படிப்பு தொழில் கற்றுக் பிரபனாகப்பட்டவன்
சரி, நான் தான் தெரியாம பேசிட்டேன். அம்மா பேரு?
கலைவாணி.
ஐயோ, பெரியம்மா, பெரியம்மா, பெரியம்மா.
அடே
ஆனா உங்க ஆத்தா நல்ல மனுஷனே, நல்ல மனுஷனே. உங்க ஆத்தாவை இங்க போய் வச்சிருந்தேனே.
மானகட்டவனே, இங்க வாடா முத.
ஆனா அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட மனுஷன் வக்க கொள்ள வக்க கொள்ளாலே பாம்பு கொத்தி செத்து போயிட்டாங்களே.
சீரை கிருக்கிறானே போட்டுக்கிட்டு இங்க வாடா முத. ஏண்டா நல்ல விஷயமா தெரியாதாடா? ஐயோ, அந்த அழகுமலையில தெரிகிற குரங்களாத்தையும் கூட்டி வந்து சித்திரம்.
குரங்கா
ஏய், தெரியாம சொல்லிட்டேன்டா, ஏன்டா?
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
ம் அரிசியெல்லாம் எப்ப இலவசமா கொடுக்க ஆரம்பிச்சாலும் ஒரு ஆள் வேலைக்கு போறது கிடையாது.
இது வேற.
கிராமப்புறங்கள தாய்மார்கள் அந்த காலத்துல களை எடுக்க போறது என்ன, நாத்து நட போறதுன்னா அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு இப்படிலாம் போறாங்க கிடையாது.
ஆமாம் ஆமாம், கிடையாது.
ஏன்னா எல்லாருமே இந்த நூறு நாள் வேலை என்று ஒன்று வந்த உடனே விவசாயத்தை மறந்து விட்டார்கள்.
எப்பா
வேலை பார்க்க போறது கிடையாது.
நூறு நாள் தகத்தை தள்ளிடுவாங்க.
நாத்து நடனு வாங்கமான்னு கூப்பிட்டா இந்த ஒரு வாரம் எங்களுக்கு அம்மா வேலை இருக்கு, அந்த ஓடையில வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டே வரும்னு சொல்லிடுறாங்க.
ஆமா
அது முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள மறுபடி விவசாயத்தை அந்த நாத்தை பறி பறிப்பதுக்குள்ள நாத்து முத்து போயிடும்.
ஆமா,
முத்துன நாத்தை மறுபடியும் நட்டு வச்சா அதை விளைய வைக்கிறதுக்கு படாத பாடுபட்டு உரங்களை அள்ளி எரிச்சு விளைய வச்சுட்டு அறுக்க வர்றதில்லை.
ஏழுச்சு.
எல்லாத்துக்கும் இயந்திர வேலையாகி போச்சு.
ஆமா,
இப்ப மனிதருக்கு வேலை கிடையாது.
வேலை இல்லை.
இலவசமா எல்லாம் கொடுத்ததுனாலே அப்படி மறந்துடும்.
சரிங்க சார், அப்படிலாம் இருக்கு.
ஆமா, அரிசி கடை வைக்கிறனா எங்க அம்மா கிடையாது.
ஆமா, உங்க என் பேரு வீரதேவன்.
ஆமா, உங்க பேரு வீரத்தேவனா?
ஆ
நான் பேர் மட்டும் வீரத்தேவன் இருக்கு. உனக்கு எப்படி வீரத்தேவன் பேர் வச்சாங்க?
வாங்க உட்காந்து பேசலாம். பெரிய கதை.
யார்ட்டா வணக்கம் சொல்லியா? மதுரையை காத்தன ஒரு நேரத்துல மதுரை வீரன், பருத்தியை காத்தவை பருத்தி வீரன்.
மதுரை வீரன், பருத்தி வீரன்
உனக்கு வீரத்தேவன் எப்படி பேர் வச்சாங்க?
சொல்றேன், என்னுடைய கதையை கேளுங்க. முக்காடு போட்டுக்கான முக்காடு எடுங்க தாய், கதை சொல்ல போறீங்க கேளுங்க.
பணியில அவங்க உட்கார்ந்து பாக்குறதே பெரிய விஷயம்டா.
எங்க காடு பெருங்கொண்ட காடு. எங்க காட்டுக்குள்ள சிங்கம், கரடி, யானை, புலி, சிறுத்தை. சிங்கம், கரடி, யானை, புலி, சிறுத்தை.
புலி சிறுத்தை.
ஆ, புலி சிறுத்தை, புலி சிறுத்தை இவ்வளவு இருக்கு.
புலி சிறுத்தை, ம் சரி
எங்க காட்டுக்குள்ள ஒரு புலினாலும் ரெண்டு டன்னு அடிச்சு போட்டா ரெண்டு ஒரு சாப்பிடலாம். அம்மா பெரிய புலி, அம்மா பெரிய புலி.
சரி.
எங்க காட்டுக்குள்ள வேட்டையாடக்காண்டி அவ்வளவு வேகமா வரேன்.
ம்
நான் நான் காவலுக்கு போறேன், சும்மாவா போவேன்?
அப்புறம் ஓ
கையில கம்போட போவேன். கம்புல பாருங்க, அதாங்க துணி, புழு துணி.
ஏய் ஊதா துணி.
அதாங்க புழு துணி.
ஏய் மடப்புற நல்லா சொல்ற. சரி, ஏதோ ஒரு துணி
புழு கலர் துணி. அது துணி அந்த கம்புல சுத்தி
சுத்தி
சீம தண்ணியை ஊத்தி பத்த வச்சு புலி வேகமா வரும்.
ஓ
எங்களை கடிக்கிறதுக்கு அவ்வளவு வேகமா.
ஆ ஆ ஆ
புலி கிட்ட சொல்லுவேன், ஓய் புலி தீ, ஓய் புலி தீ, ஓய் புலி தீ.
ஏய் டேய் கூடாது.
ஆனா
புளிய தீய காட்டி வரணும்னா உனக்கு வேற அப்படி வச்சிருக்கணும்.
புலி தீயா ஓடுச்சு.
ஏன்னா நெருப்பை காட்டுனால எந்த ஒரு மிருகமும் ஓடத்தான் செய்யும்.
ஆமா
அதனால நெருப்பை காட்டி விரட்டி இருக்கீங்க.
ஓடிச்சுல.
அதனால உனக்கு என்ன பேரு?
ஆமா வீரதேவே.
இந்த மாதிரி வீரமான செயல்களை செய்திருக்கீங்க.
ஆமாங்க.
உங்க அப்பா பேரு என்ன?
அப்பா பேர் மூக்குசாமி,
ஏய் கோகுசாமி முந்தாசாமி பேரை சொல்ற.
அப்பா பேர் நம்பிராசே.
வேடுவ நம்பி அவர் தான் உங்க அப்பா.
ஆமா அவங்க ஏன் கூட பிறந்தவங்க ஏழு ஆம்பளை ஆளு ஒரு பொம்பளை ஆளு.
உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர்? ம் ஏழு பேர் ஆம்பளையா?
ஆமா பொம்பளை ஆள் இருக்கிற தங்கச்சி, தங்கச்சி பேர் வள்ளி.
பொம்பளை யார் இருக்கா? தங்கச்சி பேரு வள்ளி. இதெல்லாம் உங்க கூட பிறந்தவளா?
கூட பிறந்தவத
எப்படி சொல்ற கூட பிறந்தவனு சொல்லு.
நிரூபிச்சு விடுவேன் உண்மைக்கே.
கூட பிறந்தவனா நீங்க பிறந்திருக்கீங்க.
ஆமா ஏங்க ஏழு பேர் அந்த பிள்ளையும் கூட பிறந்த பிள்ளைதான்.
அண்ணன் தம்பி ஏழு பேரு. எப்படி கூட பிறந்தவள?
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் கூடனால பிறந்த பிள்ளை கூட பிறந்த பிள்ளை.
ஏய், தப்பா சொல்லக்கூடாது. அவங்க கூடி உங்களை பெற்றிருக்காங்க. ஒரு தங்கச்சி உங்க கூட பிறந்துச்சா?
ஆமா அது கூட பிறந்ததானே, அவங்க அம்மாவும் அப்பாவும்.
எதை கூட? யாரு கூட? ஓ, அவங்க அப்பா அம்மா கூடுனால அவங்க பிறந்த.
ஆமா
நல்லா சமாளிக்கிற. அவங்க பேரு வள்ளி.
ஆமாங்க.
இன்னொரு சத்தம் கிடைச்சு, அது யாரு?
அது யாரு புள்ளி?
உனக்கு ஒரு ஆளாடா? அதை வச்சு நீ என்ன பண்ற?
அதை வச்சு நான் என்ன பண்றேன்னா, நான் தான் பண்ணணும், அது ஒன்றும் பண்ண முடியாது.
நீ பண்றியா அது உன்னே பண்ணுதா? ஆக இந்த இடத்துல உன் தங்கச்சியை பார்க்கணுமே.
தங்கச்சியை பார்க்கணுமா?
ம்
அதுக்கு முன்னாடி என் ஆளை நீங்க பார்க்கணும். என் ஆளு ரொம்ப நாளா நம்மளுக்கு ஒத்து வர மாட்டேங்குது.
ஏன்
நீங்க மனசு வச்சீங்கன்னா நீங்க ரெண்டு செய்ய செஞ்சுட்டு போங்க.
நான் என்ன செய்யணும்? நான் செய்யத்தான் வந்திருக்கேன்.
ஆசீர்வாதம் தான்.
ஆசீர்வாதம் தான் வந்திருக்கேன்.
ஆமாங்க.
உன் இடத்துல அந்த பெண்ணாக வடிவம் எடுக்கின்றான்.
ஆ ஆமா,
ஆமா, தங்கச்சின்னு சொன்னல, எப்படி உனக்கு தங்கச்சி?
நானும் எங்க அப்பாவும் வேட்டைக்கு சென்றிருந்தோம்.
ஊழாங்காளி முழக்காங்காளியா?
வேட்டைக்கு சென்றிருந்த பொழுது வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்தில் காகு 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 என்ற ஒரு சத்தம்,
ம் உண்மையை சொல்லியிருக்கேன். காகு காகு என்று ஒரு சத்தம்.
ஒரு சத்தம். என்னடா சத்தம் என்று எட்டி பார்த்தா வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல என் தங்கச்சி கிடந்துச்சு.
தங்கச்சினா சரி வழி
என் தங்கச்சி வள்ளி. அப்ப எங்க அப்பா தூக்கி எடுத்து பார்த்தாரு. அழகான தங்கச்சி
தூக்கி
என் தங்கச்சி தூக்கி பார்த்தாரு.
தூக்கி பார்த்தாருங்க, பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளையாண்டு.
சரி, அது என்ன புள்ள?
அது பார்த்தா பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பொண்ணு எப்படி கண்டீங்க?
பொம்பளை பிள்ளைன்னு பார்த்துட்டேன்.
எதை பார்த்து பொம்பளை பொண்ணு கண்ட?
எங்க அப்பா தடவி பார்த்தாரு,
எதை?
முகலட்சணம் நல்லா இருக்காண்டு.
ஒரு குழந்தைய பார்க்கிறோம்னா அது ஆண் குழந்தை பெண் குழந்தை காண்பதுக்கு அடையாளம் இருக்குல்ல, அடையாளத்தை சொல்லு.
ஆமா, அதாவது ஆண்களுக்கு வந்து விழா எலும்பு கம்மியா இருக்கும், பெண்களுக்கு பாருங்க ஒரு எலும்பு கூட இருக்கும்.
ம். ஓ, அதனாலதான் பெண்களாகப்பட்டவள் எளிதாக குடத்தை இடுப்புல வச்சு கொண்டு போறாங்க.
இடுப்புல வச்சு நம்மளை கொண்டு போக சொல்லுங்க, நம்ம கூட உடஞ்சுவோம்.
ஏன்னா ஒரு விழா எலும்பு ஒரு பெண்ணாகப்பட்டவள் தோற்றுவித்தார்கள் உலகத்திலே அப்படிங்கிற விஷயங்கள் உண்டு.
ஆமா,
அப்ப எலும்ப பார்த்திருக்க, உன் தங்கச்சிக்கிட்ட எலும்ப பார்த்திருக்க,
ஆமாங்க. நான் என் தங்கச்சிக்கிட்ட எலும்பு
தங்கச்சியில இருக்கக்கூடிய எலும்ப பார்த்து பொம்பளை பொண்ணை கண்டுபிடிச்சிருக்க.
எலும்பு. ஆமாங்க ஆமாங்க ஆமா.
சரி, இன்னொரு ஆள் இல்ல, அதை வர சொல்லு, உன் தங்கச்சி வர சொல்லு.
வர சொல்லவா?